உங்கள் கீழ் முதுகை வலுப்படுத்துவதற்கும் காயங்களைத் தடுக்கவும் நான் இன்று உங்களுக்காக 5 முக்கிய பயிற்சிகளை பகிர்கிறேன். முதலில் பிளாங்க் பயிற்சி. இது உங்கள் முழு உடலை வலுப்படுத்தும். 30 வினாடிகள் நிலைத்திருங்கள். அடுத்தது கேட்கேல் பயிற்சி. இது கீழ் முதுகை வலுப்படுத்துவதில் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். மூன்றாவது பிரிட்ஜ். உங்கள் முதுகு மற்றும் குதிகால்களை ஒரே நேரத்தில் வலுப்படுத்துகிறது. நான்காவது ஸ்குவாட்ஸ். இது உங்கள் கீழ் முதுகின் நிலைத்தன்மையை மேம்படுத்தும். கடைசி பைசிகிள் கிரன்ச்சஸ். இது உங்கள் குதிகால்களை மற்றும் வயிற்றை வலுப்படுத்தும். இவை அனைத்தும் தினமும் செய்யுங்கள். உங்கள் கீழ் முதுகு வலுவாகவும் காயங்களை தடுக்கவும் உதவும்.